أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரா அல் ஃபுர்கான், இந்த 25வது அத்தியாயம் 77 வசனம் மக்காவில் இறக்கப்பட்டது. இந்த திருக்குர்ஆனுடைய இந்த 25வது அத்தியாயம் அல் ஃபுர்கான்ங்கிறது, இதுல 77 வசனங்கள் இடம்பெற்றிருக்கு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மக்கா வாழ்க்கையில இறக்கப்பட்டது அத்தியாயம் சொல்றாங்க. சிலர் வந்து 3 வசனம் 68, 69, 70 இது மதீனால இறக்குனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சூரா வந்து இறக்கப்பட்ட வரிசை, அதாவது வந்து தொகுக்கப்பட்ட வரிசையில 25வது இடத்தை பெற்றிருந்தாலும், இது இறக்கப்பட்ட அது அருளப்பட்ட வரிசை இருக்குல்ல, அதுல 24வது இடம். ஒண்ணுதான் முன்னிட்டா இறங்குனதா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, அல் ஃபுர்கான் அப்படிங்கிற இந்த சொல் இருக்குல்ல, இது வந்து பரக்கா அப்படிங்கிற ஒரு வினை சொல்ல இருந்து பிறந்தது. இதுக்கு வந்து பிரித்தல், பிளத்தல், வேறுபடுத்துதல் அப்படிங்கிற பொருள்லாம் இருக்கு. எப்படிப்பட்ட வேறுபடுத்தி காட்டும்? உண்மைக்கும் பொய்யுக்கும் இடையே வேறுபடுத்தும். அப்படிப்பட்ட அம்சம் கொண்டது. அதாவது வந்து ஆதாரம், வெற்றி, விடியல், இது மாதிரியான பொருளும் இதுக்கு இருக்கு. இந்த சொல் வந்து குர்ஆனை தான் சொல்லி காட்டுது அப்படிங்கிறதை சொல்றாங்க. எப்படியெல்லாம் சொல்லும்னா, உண்மை எது பொய் எதுன்னு நமக்கு பிரிச்சு காட்டும். நல்ல வழி எது தீய வழி அப்படி எது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி காட்டும். ஹலால் எது ஹராம் எது அப்படிங்கிறதையும் சொல்லும். சத்தியம் எது அசத்தியம் எதுங்கிறதையும் பிரிச்சு காட்டும். நிஜம் எது நிழல் எது அப்படின்னு வேறுபடுத்தி காட்டி நமக்கு அதனுடைய தன்மைகளை உணர்த்தக்கூடியதுதான் இந்த அல் குர்ஆன். தௌராத் வேதத்துக்கும் ஃபுர்கான் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குங்கிறதையும் சொல்றாங்க. இந்த அத்தியாயத்தோட முதல் வசனத்துல அந்த திருக்குர்ஆனுக்கு அல் ஃபுர்கான் வேறுபடுத்தி காட்டக்கூடியதுங்கிற பெயரை அல்லாஹ் சூற்றான். அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த அத்தியாயத்துக்கு இந்த பேரு வைக்கப்பட்டதுங்கிறத சொல்றாங்க. இந்த அத்தியாயத்துல ஓரிரை கொள்கை, இறைவன்கிறவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறதும், திருக்குர்ஆன் உண்மை, இது உண்மையானது அப்படிங்கிறதையும், இந்த திரு தூதர் மீது எதிர்ப்பாளர்கள் தொடுத்த விமர்சனம் இருக்குல்ல, அதை பத்தின செய்தியும், நரகத்தோட கடுமை, மறுமை நாளுடைய விஷயம், இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பத்தின செய்தி, நிழலோட அருமை, காற்று, கடல்களுடைய சங்கமம், அளவற்ற அருளாளனுடைய நல்லடியார்களுடைய பண்பு, இது மாதிரியான முக்கிய கருத்துக்கள் இந்த சூறாவுல இடம்பெறக்கூடியதா இருக்கு. ஒன்லி 77 வசனம் தான் இருந்தாலும் இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறத பாக்குறோம். சூரா அல் ஃபுர்கான் மக்காவில் இறக்கப்பட்ட சூரா. அல்ஹம்துலில்லாஹ். போய் பார்க்கலாமா? ஜவாஹிரா பிஸ்மியோட ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெரும் பாக்கியம் நிறைந்தவனாக இருக்கின்றான். தன்னுடைய அடியார் மீது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டும் இந்த ஃபுர்கானை, அதாவது குர்ஆனை இறக்கி வைத்தவன் அகிலத்தார் அனைவருக்கும் அவர் எச்சரிக்கை செய்யக்கூடியவராக திகழ வேண்டும் என்பதற்காக. அவன் எத்தகையவன் எனில், வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சிக்கு அவனே அதிபதி. மேலும் அவன் யாரையும் மகனாக ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுடன் பங்கு உடையோர் எவரும் இல்லை. மேலும் அவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்து பிறகு அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதியை நிர்ணயித்தான். ஆனால் மக்கள் அவனை விடுத்து எத்தகைய கடவுள்களை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்றால், அந்த கடவுள்கள் எந்த பொருளையும் படைப்பதில்லை. ஏன், அவர்களே படைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு கூட எத்தகைய இலாபத்தையும் நஷ்டத்தையும் அளிக்கும் அதிகாரத்தை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. மேலும் மரணிக்கச் செய்யவும் உயிர் கொடுக்கவும் இறந்தவர்களை மீண்டும் எழுப்பவும் அவர்களால் இயலாது. எவர்கள் நபியின் கூற்றை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்களோ அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஃபுர்கான் புனைந்துரைக்கப்பட்ட ஒன்றே ஆகும். இதனை இவரே இயற்றிக் கொண்டார். மேலும் இது விஷயத்தில் வேறு சில மனிதர்கள் இவருக்கு உதவியுள்ளார்கள். இத்தகைய பெரும் கொடுமை புரியும் அளவிற்கும் கடும் பொய்யை கூறும் அளவிற்கும் அவர்கள் இறங்கி வந்துவிட்டார்கள். மேலும் இவர்கள் கூறுகின்றார்கள், இவை பழங்காலத்து மக்களால் எழுதப்பட்டவையாகும். இவர் அவற்றை நகல் எடுக்கச் செய்கின்றார். அவை காலையிலும் மாலையிலும் இவருக்கு ஓதி காட்டப்படுகின்றன.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி. எவ்வளவு அழகா தபாரக்கல்லதி, பாக்கியம் நிறைந்தவனாக இருக்கின்றான் நம்முடைய ரப்பு. அவன்தான் தன்னுடைய அடியார் மீது சத்தியம் எது அசத்தியம் எதுன்னு விளக்கி பிரிச்சு காட்டக்கூடிய இந்த ஃபுர்கான அல் குர்ஆன இறக்கி வச்சான். அகிலத்தார் அனைவருக்கும் அவர் இதன் மூலம் எச்சரிக்கை செய்யக்கூடியவரா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இறக்கி வச்சான். ஏன் இறக்கி வச்சான்? யார் இதை இறக்குனது? யார் மீது இறக்குனது? தெளிவா சொல்லிட்டானா அல்லாஹ்? இந்த விளக்கம் பத்தலையா? எத்தனை சூறாவுல சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, யா அல்லாஹ் புரிந்துணர்வை எல்லா மக்களுக்கும் கூடிய அல்லாஹ். ஏனோ புரியாம இருப்பாங்க போல தெரியுது. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பக்கத்து உள்ளத்தை அந்த கல்ப நமக்கு கொடுக்கல. ரப்பே நீ பாதுகாத்தியே, நீ எங்களுக்கு இதை புரிந்துணர்வை கொடுத்தியே, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய உனக்கு சரணடையக்கூடிய ஒரு அழகிய சந்தர்ப்பத்தை நீ எங்களுக்கு கொடுத்திய ரப்பே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். உனக்கு எப்படி அல்லாஹ் நாங்க நன்றி செலுத்துவோம்.
நீ எங்களுடைய நன்றியெல்லாம் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாவையும் உன்னை போற்றி புகழக்கூடிய கல்வையும் நீ எங்களுக்கு தந்தர்லியா அல்லாஹ். ஆனா பின்னாடி பாருங்க எப்படி பேசுறாங்கன்றது. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வானம் பூமியினுடைய ஆட்சி அதிகாரம் அவனுக்கு தான். அவன் யாரையும் மகனாவெல்லாம் எடுத்துக்கறல. ஆட்சிக்கு அவனுக்கு பங்கு யாரும் தேவையே இல்லை. அவன் ஒவ்வொரு பொருளையும் படைச்சு அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதியை நிர்ணயிச்சிருக்கான். உன்னோட விதி இன்னொன்னு கிடையாது. பாருங்களேன், தாயும் பிள்ளையுமா இருக்கும். நம்மளுடைய அதே மாதிரி சேமா பிள்ளைக்கு இருக்கு இல்ல. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதியை நிர்ணயிச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். படைப்பாற்றல் உள்ளவன் சுப்ஹானல்லாஹ். ஆனா மக்கள் அவனை வச்சுட்டு மத்த கடவுளை ஏற்படுத்திக்கிட்டாங்களே, இது அவனுக்கு ஏற்புடையதே கிடையாது. சரியா? எந்த தனக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி எந்த லாபத்தையும் நஷ்டத்தையும் அளிக்க அதிகாரம் இல்லாதத வணங்குறாங்களே. மேலும் மரணிக்க செய்ய முடியாது, உயிர் கொடுக்கவும் முடியாது, எழுப்பவும் அவங்களால் இயலாது. அப்படிப்பட்டதை வணங்குறாங்களே. நபியே, இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ளாத மக்களா, மறுத்து கூறக்கூடிய மக்களா இருக்கிறாங்களே. இந்த குர்ஆன் புரைந்து உரைக்கப்பட்டது, இயற்றப்பட்டது, இதை நகலெடுத்து அவர் சொல்றாரு அப்படின்றெல்லாம் சொல்றாங்களே, கடும் பொய்யெல்லாம் சொல்றாங்களே. இது அந்த அளவுக்கு அவங்க இறங்கி வந்துட்டாங்க எதை சொல்றதுக்கும். இது வந்து நகல் எடுக்கப்பட்டது, பழங்காலத்துது, அதைத்தான் அவர் காலையிலையும் மாலையிலையும் ஓதி காட்டி சொல்றாருலாம் சொல்றாங்க. அல்லாஹ் அடுத்து சொல்ல போறான் பாருங்க. நபியே, இவங்க சொல்லக்கூடிய சொல்லு இருக்கே எப்படிப்பட்டது தெரியுமா? படிங்க இந்த வாயிரா.
நபியே, இவர்களிடம் நீர் கூறும், பூமி மற்றும் வானங்களில் உள்ள இரகசியங்களை அறிகின்றவன் தான் இதனை இறக்கி அருளினான். திண்ணமாக அவன் அதிகம் மன்னிப்பவனாகவும் கிருபை செய்பவனாகவும் இருக்கின்றான். மேலும் கூறுகின்றார்கள், இவர் எத்தகைய இறை தூதர், உணவு உண்ணுகிறாரே, கடை வீதிகளில் நடமாடுகின்றாரே, இவரிடம் ஒரு வானவர் அனுப்பப்பட்டிருக்க கூடாதா? அவர் இவருடன் சேர்ந்து ஏற்றுக்கொள்ளாதவர்களை எச்சரிக்கை செய்வதற்காக, அல்லது அவருக்கு ஏதேனும் ஒரு கருவூலமாவது இறக்கப்பட்டிருக்க கூடாதா? அல்லது நிம்மதியாக உணவு பெறுவதற்குரிய ஏதேனும் தோட்டமாயினும் இவருக்கு இருந்திருக்க கூடாதா? மேலும் இவ்வக்கிரமக்காரர்கள் கூறுகின்றார்கள், சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரின் பின்னால் தான் நீங்கள் சென்று கொண்டிருக்கின்றீர்கள். பாருங்கள், உம் விஷயத்தில் எத்தகைய விந்தையான வாதங்களை இவர்கள் உம்முன் எடுத்துரைக்கின்றார்கள். எந்த அளவுக்கு இவர்கள் வழிதவறி போய்விட்டார்கள் எனில், உறுதியாக நிற்பதற்கான எந்த விஷயமும் அவர்களுக்கு புலப்படுவதில்லை. பெரும் பாக்கியம் நிறைந்தவனாவான் அவன். தான் நாடினால் இவர்கள் சொன்னவற்றையெல்லாம் விட மிகச் சிறந்ததை உமக்கு வழங்கிட முடியும். ஒன்றல்ல, கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் பல தோப்புகளையும் பெரும் பெரும் மாளிகைகளையும் அவனால் வழங்கிட முடியும்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அவங்க சொல்ற ஒவ்வொன்றுக்கும் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா பதில் சொல்றாங்க. நபியே இவங்கள்ட்ட சொல்லுங்க, பூமி வானத்தோட ரகசியத்தை யார் அறிவானோ அந்த ரப்பு தான் இந்த குர்ஆனை இறக்குனவனா இருக்கிறான். அவன் வந்து அதிகம் மன்னிக்க கூடியவனா கிருபை செய்யக்கூடியவனா இருக்கிறான். இவ்வளவெல்லாம் பேசினாலும் போயிட்டு போங்க, அல்லா இடத்துல மன்னிப்பு தேடுங்க, திருந்துங்க, அல்லாஹ்வை ஏத்துக்கோங்க, உங்களை மன்னிச்சிருவான், கிருபை செய்வான், அப்படிப்பட்டவன் அப்படின்றத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு சொல்றான் பாருங்களேன், இவங்க எப்படிப்பட்ட இறை தூதரா அனுப்பியிருக்காங்க, எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்களேன். என்னது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை போயாவது இறை தூதரா எடுத்திருக்கிறான், இவர் நம்மள மாதிரி சாப்பிடுறாரு, கடைவீதியில எல்லாம் நடமாடுறாரு, இவர்கிட்ட ஒரு வானவர் அனுப்பப்பட்டிருக்க கூடாதா? இவரோட சேர்ந்து ஒரு எச்சரிக்கை செய்யறதுக்கு கூடவே ஒரு வானவர் வேற வரணுமா? இவர் நம்மள மாதிரி நடக்கிறாரு, போறாரு, கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு, புள்ள குட்டியை பெற்றிருக்கிறாரு, சாப்பிடுறாரு, தூங்குறாரு, குடும்பம் நடத்துறாரு, எல்லாம் செய்யறாரு. இவரை போயா அல்லாஹு தஆலா தூதரா தேர்ந்தெடுத்தான். வேணும்னா ஒரு வானவரும் கூடவே வந்தா, ஏன்னா வானவரை எப்படி பார்ப்ப, வானவர் ஒளியால் படைக்கப்பட்டவன் அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப வானவரையும் மனித ரூபத்துல தானே அனுப்பணும். இல்ல மனிதன் இப்படி பேசுறவங்களுக்கு ஏதோ ஒரு பவர் சக்தியை கொடுக்கணும், அதெல்லாம் பாக்குறதுக்கு ரப்பே ரஹ்மானே ஏன் தான் இப்படி பேசுறாங்களோ அல்லாஹ் தான் அறிவான். சரி, அப்போ அப்படி இது சொல்லி சொல்லி காட்டுறாங்க இந்த மக்கள். அல்லது இவருக்கு ஏதாச்சும் கருவூலம் இருந்திருக்க கூடாதா? இவரும் நம்மள மாதிரி தான் போறாரு, உழைக்கிறாரு, சாப்பிடுறாரு, இந்த மாதிரி இல்லாம அவருடைய உணவு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு தோட்டம், பெரிய பங்களா, இந்த மாதிரி அவருக்கு ஏதாச்சும் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த அக்கிரமக்காரர்கள். சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரின் பின்னாலதான் நீங்க சென்றுகிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் பேர் பின்பற்றி போறீங்களா? இவருக்கு ஒன்னும் அல்லாஹ் தஆலா கொடுக்கல. இவர் ஒரு அனாதை, எழுத படிக்க தெரியாதவர், இவருக்கு பெரிய வசதியும் ஒண்ணும் கிடையாது, இவருக்கு நிம்மதியா வாழ்றதுக்கு சொத்து சுகங்களும் இல்லை, இல்ல இவர் கூட ஒரு மலக்கும் வந்து இருக்கல. இப்படி இருக்கக்கூடிய மனுஷரை பின்பற்றீங்களே, ஒரு சூனியம் செய்யப்பட்டவருக்கு பின்னாடிதான் நீங்க போயிட்டு இருக்கீங்க இப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, உங்க விஷயத்துல எப்படிப்பட்ட விந்தையான வாதங்களை இவங்க எடுத்து வைக்கிறாங்கன்னு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தையெல்லாம் இவங்க பேசுறாங்க. அந்த அளவுக்கு இந்த மக்கள் வழிதவறி போயிட்டாங்க. உறுதியா நிற்பதற்கு எந்த விஷயமே உங்களுக்கு புலப்படலை. இவங்கள்ட்ட உறுதியான எந்த ஒரு சொல்லோ செயலோ ஒரு குடிமானமோ இல்லை. ஆனாலும் உங்க மேல இப்படி பேசுறதுக்கு தயங்க மாட்றாங்க. நபியே உங்கள்ட்ட சொல்லுங்க, தபாரக்கல்லதி, அந்த பாக்கியம் நிறைந்த அந்த ரப்பு இருக்கிறான்ல, அவன் தான் நான் இவங்க சொன்னதெல்லாம் விட மிகச்சிறந்ததை உங்களுக்கு வழங்க முடியும். ஒண்ணும் இல்ல, எக்கச்சக்கமா கொடுக்க முடியும். கீழே ஆறு ஓடக்கூடிய பல தோப்புகளை, பெரும் பெரும் மாளிகைகளை அவனுக்கு கொடுக்க முடியும். நீங்க ஒண்ணுல கேக்குறீங்க, ஒரு தோட்டமாச்சு இருந்திருக்கலாமான்ட்டு, பலதான் அவனுக்கு கொடுக்க முடியும். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டுப்பா. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாக்குறதுக்கு, உங்களுடைய நம்பிக்கைக்கு, உங்களுடைய எல்லா விஷயத்துக்கும் இது ஒரு டெஸ்ட் தான். பாருங்க அடுத்து ஜவாஹிரா.
உண்மை யாதெனில் இவர்கள் அந்த நேரத்தை பொய்யென்று வாதாடினர். யார் அந்த நேரத்தை பொய்யென்று வாதாடினார்களோ அவர்களுக்கு கொழுந்து விட்டெரியும் நெருப்பை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அது தொலைவான இடத்திலிருந்து இவர்களை பார்க்குமாயின் அதன் ஆவேசம் மற்றும் சீற்றத்தின் இரைச்சல்களை இவர்கள் கேட்பார்கள். மேலும் கை கால்கள் விலங்கிடப்பட்டு அதன் நெருக்கடியான ஒரு இடத்தில் அவர்கள் வீசி எறியப்படுவார்கள். அங்கே அவர்கள் மரணத்தை அழைக்கத் தொடங்குவார்கள். அப்போது அவர்களிடம் கூறப்படும், இன்று ஒரு மரணத்தை அல்ல பல மரணங்களை அழையுங்கள். இவர்களிடம் கேளுங்கள், இந்த முடிவு சிறந்ததா அல்லது இரையச்சம் கொண்ட தூய்மையாளர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள நிலையான சுவனம் சிறந்ததா? அது எத்தகையது எனில் அவர்களின் செயல்களுக்கு கூலியாகவும் அவர்களுடைய பயணத்தின் இறுதி இடமாகவும் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடுத்த 11வது வசனத்துல இருந்து எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. அவங்களுக்கு இறை தூதருக்கு நீங்க சொல்ற விஷயத்தையெல்லாம் கொடுக்கறது நமக்கு பெரிய விஷயமே இல்லை. உண்மை என்ன தெரியுமா? நீங்க அந்த நேரத்தை பொய்ன்னு சொல்றீங்க. அல்லாஹ் நிராகரிச்சீங்க, இறை தூதரை நிராகரிச்சு பொய்ன்னு சொல்லிட்டீங்க. அவருக்கு இதை கொடுத்துருக்கலாமே அதை கொடுத்துருக்கலாமே, போயும் போய் இவரை யார் தூதரா அனுப்புனான்னு சொல்றீங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன? மறுமை நாள் ஒண்ணு இருக்குங்கிறத நீங்க நம்பவே இல்லை. அதனாலதானே இறைவனை இறை தூதரையும் வேதத்தை மறுக்கிறீங்க. இப்படி நீங்க வாதாடக்கூடியவங்க உங்களுக்கு என்ன இருக்கு தெரியுமா? உங்களுக்காக கொழுந்து விட்டெறியக்கூடிய நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு நிராகரிக்கிறீங்களா, மறுக்கிறீங்களா, மனம் போனபடி வாழ்றீங்களா? வாழ்ந்துட்டு போங்க. ஆனா நீங்க எங்க வரணும் தெரியுமா? கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகத்துக்கு வரணும். அது தொலைவான இடத்துல இருந்து உங்களை பார்க்கும்போது நிராகரிச்சு வாழ்ந்த இந்த மக்களை நரகம் பார்க்குமா? இப்ப நரகத்துக்கு அல்லாஹ் கண்ணை வச்சிருப்பான். நமக்கு தெரியுதா? அந்த நரகம் பார்க்கும்போது அதோட ஆவேசம், அதோட கோபம், அதோட சீற்றம், அதோட இரைச்சல் இவர்கள் கேட்பாங்க. பாத்தீங்களா, நீ தானடா, நீ தானடி, நம்ம சொல்லுவோம்ல, அன்னைக்கு எப்படி பேசுன, வந்துட்டியா, எந்த மூஞ்சிய கொண்டுகிட்டு இன்னைக்கு வந்த சொல்றவங்க இருக்கிறாங்கல்ல. அன்னைக்கு என்ன மாதிரி பேசிட்டு போனாடி இவ, இவன் எப்படி பேசினான் தெரியுமா, இன்னைக்கு எங்க போன, இங்கதானே வந்த, இப்ப மட்டும் எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு வந்தீங்க, எப்படி உங்கள்கிட்ட வருவீங்க, நாங்க எப்படி உங்களுக்கு கொடுப்போம், ஏன் என் வீட்டு படியேறக்கூடாது சொல்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பாதுகாக்கணும். இந்த மாதிரி அந்த நரகம் அன்னைக்கு சொல்லுமா, அந்த மக்களை பார்த்து தொலைவுல இருந்து பார்த்து கோபத்தோட இறைச்சலோட அப்படி கொதிக்குமா. அதை இவங்க கேட்பாங்களாம். நான் கூட வந்தவங்கள ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன். கோபத்தோட இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, வரட்டு இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன்டு. அப்ப இந்த நரகம் அப்படி சொல்லுச்சுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ் எல்லாரையும் காப்பாத்தி அல்லாஹ். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க இந்த நபியை ஏத்துக்கல, இறைவனையும் ஏத்துக்கல, அழகான வேதத்தை புனைஞ்சு சொல்லப்பட்டது நகல் எடுத்து இவருக்கு காலையிலேயும் மாலையிலையும் ஏதோ சொல்றாரு, போயும் போயும் சூனியம் செய்யப்பட்ட இவரையா பின்பற்றுறீங்க? இவர் வேணா ஒரு மனுஷனா இருக்கிறாரு, நடக்கிறாரு, சாப்பிடுறாரு, என்னென்னமோ சொல்றீங்களே, வாங்க உங்களுக்காக நான் தயார் பண்ணியிருக்க இந்த நரகம் இருக்குல்ல, அது தூரத்துல இருந்தே பார்க்கும்போது அப்படி ஆவேசமான சீற்றத்தோட சத்தத்தோட நிக்கும். அதை கேட்பாங்களாம். ஆனா அந்த கேட்டா எங்கேயும் புடுங்கிட்டு ஓட முடியுமா, பிச்சுக்கிட்டு போக முடியுமாண்டா? கை காலு எல்லாத்துலயும் விலங்கு மாட்டி நெருக்கடியான ஒரு இடத்துல அவங்க வீசி எறியப்படுவாங்க. அங்கே அவங்க மரணத்தை அழைக்க தொடங்குவாங்க. அச்சோ செத்து போயிடலாமே, இன்னைக்கு ஒண்ணுமில்லாம போயிடலாமே, வாழ்ந்துதான் என்ன பிரயோஜனம், செத்தாச்சும் தொலையலாமே. இங்கேயே புலம்புறவங்களும் இல்லாம இல்லாம பாதுகாக்கணும். அப்படி மரணத்தை அழைக்க தொடங்குவாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொல்லப்படும், இன்று ஒரு மரணத்தை அல்ல பல மரணத்தை அழையுங்க, எத்தனை கூப்பிட்டீங்கன்னாலும் சரி இவர்கள்ட்ட கேளுங்க, இந்த முடிவு சிறந்ததா அல்லது இரையச்சம் கொண்ட தூய்மையாளர்களுக்கு வாழ்க்களிக்கப்பட்ட நிலையான சொர்க்கம் சிறந்ததா? நம்ம ஒவ்வொருத்தர்டையும் அல்லாஹ் கேக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எங்களுக்கு இரையச்சமான அந்த நிலையான சொர்க்கம் சிறந்தது என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். யா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தின் வாரிசுதாரர்களா எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ், எங்கள் சந்ததிகளை ஆக்கி வை யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்களை ஆக்கி வை யா அல்லாஹ், எங்கள் ஊர் மக்களை ஆக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் முன் சென்று போனவர்கள் அறியாமல் தெரியாமல் தப்புகள் தவறுகள் செஞ்சிருந்தால் அவர்கள் வாரிசுகள் நாங்கள் யா அல்லாஹ். அவருக்காக உன்னிடம் பரிந்துரை செய்கிறோம் யா அல்லாஹ், அவருக்காக உன்னிடம் கெஞ்சுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய துஆவை அங்கீகரித்து அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்தரலையா அல்லாஹ். எவ்வளவு அழகா கேட்கிறான் பாருங்களேன். இந்த முடிவு சிறந்ததா, இரையச்சமுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் சிறந்ததா? ஏது எங்களுடைய சுகர் இப்படிப்பட்ட இந்த மக்களுக்கு அவர்களின் செயலுக்குரிய கூலி அவர்களுடைய பயணத்தின் இறுதி இடமாக இருக்கும். எவ்வளவு அற்புதமா சொல்றான். உண்மையிலேயே அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாதவர்களே, சகோதர சகோதரிகள், நீங்களும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனிதர்கள். நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, இந்த ஆடியோ கேட்கக்கூடியவர்கள் பாக்கியம் இருந்தா, இந்த சந்தர்ப்பம் இருந்தா இந்த வசனத்தை எல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தன் தான், அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை. அவனால் இறக்கி எழுதப்பட்ட தூதர்கள்ல இறுதி தூதருக்கு கொடுத்த இறுதி வேதம் இது. இதை படிச்சு பார்த்து அந்த இறைவனுக்கு இணை வைக்காமல் அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டு அந்த இறைவன் காட்டிய இந்த வழியில் வாழ்ந்தால் தூய்மையான நிலையான அழகிய சொர்க்கம் இருக்குன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். வாருங்கள் சகோதரர்களே, சகோதரிகளே, மக்களே, நீங்க அனைவரும் வாங்க, இந்த குர்ஆனை படிச்சு பாருங்க, இதை விளங்கிக்கோங்க, அல்லாஹை ஏற்றுக்கோங்க. அப்போ இந்த நரகத்துல இருந்து, அதனுடைய சீற்றத்திலிருந்து, அதனுடைய கடுமையான வேதனையிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பாங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் எங்களையும் அனைவரையும் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடிய அழகிய உதாரணம் இவங்கள்ட்ட கேளுங்க. இந்த நரகம் சிறந்ததா? இறைவனை அஞ்சி இறைவனை தூய்மைப்படுத்தி வாழ்ந்த அந்த தூய்மையான இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், இறைவனை அச்சத்தோடு ஏற்றுக்கொண்டவர்கள் சிறந்தவர்களா? அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிலையானது. இது சிறந்ததா? எத்தகையது உங்களுக்கு சிறந்ததுங்கிறத தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுடைய முடிவு, உங்களுடைய கூலி, உங்களுடைய பயணத்தோட இறுதி இடம் எது அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கோங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முடிவை நம்ம கையில கொடுக்குறான். முழுமையான சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறான். நாம தேர்ந்தெடுக்கணும். நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்தித்துணரக்கூடிய அறிவை, பகுத்தறியக்கூடிய அறிவை, அறிவாற்றல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். அதுக்காகத்தான் பகுத்து அறியக்கூடிய, பிரித்து நமக்கு காட்டக்கூடிய இந்த வேதத்தையும் கொடுத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் சிந்திப்போமா, சீர்திருத்திக் கொள்வோமா? இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ஜவாஹிரா 25ல 16வது வசனமா.
அதில் அவர்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். இதனை வழங்குவது உம் இறைவனின் பொறுப்பிலுள்ள நிறைவேற்றப்பட்ட வேண்டிய ஒரு வாக்குறுதியாகும். மேலும் அந்நாளிலேயே உம் இறைவன் இவர்களையும் ஒன்று திரட்டுவான். இன்று அல்லாஹுவை விடுத்து இவர்கள் வணங்கி கொண்டிருக்கும் தெய்வங்களையும் கூப்பிடுவான். பிறகு அவன் அவரிடம் கேட்பான், என்னுடைய இந்த அடிமைகளை நீங்கள் தான் வழி கெட்டீர்களா அல்லது அவர்களே வழி கெட்டு போனார்களா? அதற்கு அவர்கள் பணிந்து கூறுவார்கள், நீ தூய்மையானவன், உன்னை தவிர வேறு யாரையும் எங்களுடைய பாதுகாவலர்களாக்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு துணிவு ஏது? ஆயினும் நீ இவர்களுக்கும் இவர்களுடைய மூதாதையர்களுக்கும் வாழ்க்கை வசதிகள் தாராளமாக வழங்கியிருந்தாய். இறுதியில் இவர்கள் இந்த படிப்பினை மறந்து விட்டனர், கடும் நாசத்திற்குரியவர்களாகி விட்டனர். இவ்வாறு அவர்கள் உங்களுடைய தெய்வங்கள் பொய்யென கூறிவிடுவார்கள். இன்று நீங்கள் வாதித்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் பிறகு ஏற்படுத்தும் நாசத்தை உங்களால் தடுக்கவும் இயலாது, எங்கிருந்தும் உதவியை பெறவும் இயலாது. மேலும் உங்கள் எவரேனும் கொடுமை புரிந்தால் அவருக்கு கடுமையான வேதனை நாம் சுவைக்க கொடுப்போம். மேலும் நபியே, உமக்கு முன்பு நாம் அனுப்பி வைத்த தூதர்கள் அனைவரும் உணவு உண்பவர்களாகவும் கடை வீதியில் நடமாடுபவர்களாகவும் தான் இருந்தார்கள்.
உண்மையில் நாம் உங்களில் ஒரு சிலரை மற்றும் சிலருக்கு சோதனையாக ஆக்கி வைத்துள்ளோம். நீங்கள் பொறுமையை மேற்கொள்வீர்களா? உம் இறைவன் அனைத்தையும் பார்ப்பவனாய் இருக்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறாங்கன்றத பாருங்க. உங்களுக்கு நம்ம அழகான முறையில சொல்லி காமிட்டோம். நீங்க இறைவனை மறுக்கும் போது தங்குமிடம் நரகமா தான் இருக்கும்னு. அதுல அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும், அதுல அவங்க என்றென்றும் தங்கி இருப்பாங்க. அதாவது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், இறைவனை நிராகரித்து வாழக்கூடிய மக்களுக்கு நரகம் இருக்குது. யார் இறையச்சத்தோட வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு சுவனம் இருக்குது. இதுல எது சிறந்ததுங்கிறத நீங்களே முடிவு செய்யுங்க. யார் இறையச்சத்தோட வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு நிறைய நிலையான சொர்க்கம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதுல அவங்களுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறும், அதுல அவங்க என்றென்றும் தங்கி இருப்பாங்க. இதனை வழங்குவது உன்னுடைய இறைவனுடைய பொறுப்பு, அதுல உள்ள அதை நிறைவேற்ற வேண்டிய ஒரு வாக்குறுதியா இருக்கு. சுப்ஹானல்லாஹ், இறையச்சம் உடையவர்களுக்கு பாருங்க சுவனத்தை வழங்குவது அல்லாஹ்வுடைய பொறுப்பா இருக்குங்கிறத சொல்லி காட்டுறான். ஆனா நிராகரிப்பாளர்களுக்கு நரகம் எப்படிப்பட்டதா இருக்குங்கிறதையும் அல்லாஹ் சொல்லிட்டு தான் இதை சொல்லி காட்டுறான். அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த நாள்ல இவங்களெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று திரட்டுவான். அப்போ கேட்பான், அல்லாஹ்வும் விடுத்து இவங்களெல்லாம் வணங்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த தெய்வங்களையும் அல்லாஹ் ஒண்ணு சேர்த்து கூப்பிடுவான். அவங்கள்ட்ட கேட்பான், என்னுடைய இந்த அடிமைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, இந்த அடிமைகள்லாம் நீங்க தான் வழிகெடுத்தீங்களா அல்லது அவங்களே வழிகட்டு போனாங்களா? இப்ப மற்ற தெய்வங்களை வணங்குறாங்கல்ல, சிலைகளை வச்சு வணங்குறாங்கல்ல, அவங்களையும் அவங்க வணங்குன சிலைகளையும் தெய்வங்களையும் கூப்பிட்டு வச்சு ஒண்ணு சேர்த்து வச்சு அல்லாஹ் கேக்குறான், இவங்க என்னுடைய அடிமைகள் இருக்காங்கல்ல, இவங்களை நீங்க வழிகெடுத்தீங்களா இல்ல அவங்களே வழிகட்டு போனாங்களா? சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதுக்கு அந்த சிலைகள் அந்த தெய்வங்கள் இவங்க யார வணங்குவாங்க, வணங்கிட்டு இருந்தாங்க, வணங்கிட்டு இருக்கிறாங்க, உதவி செய்வாங்கன்னு இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க அப்படி பணிஞ்சு, யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், யா அல்லாஹ் உன்னை தவிர யாரையும் எங்களுக்கு பாதுகாவலரா ஆக்கி கொள்ளல யா அல்லாஹ், எங்களுக்கு அதுக்கு துணிவு ஏது ரப்பே, அப்படிப்பட்ட துணியை படைத்தவங்களாம் நாங்க இல்ல. இருந்தாலும் இவர்களுக்கு இவர்களுடைய மூதாதையர்களுக்கு வாழ்க்கை வசதிகள் தாராளமா வழங்கி இருந்தா இறுதியில இவங்க இந்த படிப்பினையை மறந்துட்டாங்க, கடும் நாசத்துக்குள்ள அவர்களா ஆக்கிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த தெய்வம் நம்மளை காப்பாத்துன்னு நினைச்சோமோ, அது நமக்கு சொல்லி கொடுக்கும், நம்மளை வேற எல்லாத்துல இருந்து பாதுகாக்கும்னு நினைச்சோமோ, அந்த தெய்வங்கள் வந்து அல்லாஹ் இடத்துல கூப்பிட்டு கேட்கல, ரப்பே நீ தூய்மையானவன், உனக்கு எதிரா நாங்க செய்யறதுக்கு எங்களுக்கு ஏது துணிவு, இருந்தாலும் இவங்களுக்கு இவங்களுடைய மூதாதையர்களுக்கு நீ வாழ்க்கை வசதியை தாராளமா கொடுத்திருந்தியா, அதனால இவங்க என்ன செஞ்சாங்க, இந்த படிப்பினையெல்லாம் மறந்துட்டு நாசமான வேலைக்கு போயிட்டாங்க. பாத்தீங்களா, வணங்கக்கூடிய கடவுள் சிலை, மற்ற தெய்வம், அது நம்மளை பாதுகாக்கும் நினைச்சோம், அது நமக்கு துணை நிற்கும் நினைச்சோம், அது நரகத்துக்கு கொண்டு போகாது சொர்க்கத்தை கொடுக்கும்னு நினைச்சோம். அது போய் சொல்லுது படைச்ச ரப்பு கிட்ட, உனக்கு எதிரா செய்யறதுக்குரிய துணிவெல்லாம் எங்களுக்கு இல்ல, இவங்களுக்கு நீ வாழ்க்கை வசதியை கொடுத்தியா, அதனால இவங்களும் சரி இவங்க மூதாதையும் சரி இதுல இருந்து படிப்பினை பெறதை விட்டுட்டு எல்லாத்தையும் மறந்து நாசத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிடுமா. இத படைச்ச ரப்பு நமக்கு வாழுங்காலத்திலேயே சொல்லி காட்டுறான். இவ்வளவு தெளிவா இருக்க நாசத்துக்கு போலாமா? ஒரே ஒரே இறைவனை விட்டுட்டு அவனுக்கு இணைகளை கற்பிக்கலாமா? நிச்சயமா கூடாது. நிச்சயமா வழிதவறிய சமுதாயமா இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த வசனங்களை எல்லாம் கேட்டு இது இறைவனுடைய வார்த்தைங்கிறத நம்பி அந்த ஒரே ஒரு இறைவனை ஏற்றுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் கூடிய அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்க உங்களுடைய தெய்வங்கள் பொய் என்று சொல்லிடுவாங்க என்று நீங்கள் வாதித்து கொண்டிருக்கிற உங்களுடைய விஷயங்களை பிறகு உங்களுக்கு ஏற்படும் நாசத்தை உங்களால் தடுக்க இயலாது. இப்போ நீங்க எந்த யாரெல்லாம் கடவுள்னு சொன்னீங்களோ அவங்க உங்களை மறுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ உங்களுக்கு எங்க இருந்து உதவி வரும்? நீங்க கொடுமை செஞ்ச காரணத்தினால வேதனையை நம்ம சுவைக்கு செய்வோம். நரக வேதனை தான் உங்களுக்கு, தண்டனை தான் உங்களுக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யா அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாப்பு கூடிய அல்லாஹ். பாருங்க, நம்ம நண்பர்களா இருக்கக்கூடிய மாற்று மத நண்பர்களுக்கு, மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு இதையெல்லாம் படிக்கக்கூடிய நாம எத்தி வைக்கணுமா கூடாதா? எடுத்து சொல்லணும்ல, பக்குவமா சொல்லணும், அழகா சொல்லணும், நளினமா சொல்லணும். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன்ட்ட போய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல சொன்னானோ அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஏத்துக்கிறது ஏத்துக்கிறதோ அதுக்கடுத்து அவங்களோட விருப்பம். அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும்னு துவாவும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், மேலும் நபியே, உமக்கு முன்னாடி நம்ம அனுப்பி வச்சிருந்த தூதர்கள் அனைவருமே உணவு சாப்பிடுபவங்க தான், கடை வீதியில நடமாடக்கூடியவர்களா தான் இருந்தாங்க. உண்மையிலேயே நம்ம உங்கள ஒரு சிலரை மற்றும் சிலருக்கு சோதனையா ஆக்கி இருக்கோம். நீங்க பொறுமையை மேற்கொள்வீர்களாக. உங்களுடைய இறைவன் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாய் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு ஆறுதல் சொல்றான். உங்களுக்கு முன்னாடி அனுப்பி வச்ச தூதர்களும் உங்களை மாதிரி தான் சாப்பிடக்கூடியவங்களா நடமாடக்கூடியவர்களா தான் இருந்தாங்க. ஒருத்தரை இன்னொருத்தருக்கு சோதனையா நம்ம ஆக்கி வச்சிருக்கோம். அதனால நபியே உங்களை பொய்ன்னு சொல்றாங்க, உங்களை வந்து புனையப்பட்டதுன்னு சொல்றாங்க, உங்களை ஏத்துக்கிற மாட்டாங்க, நீங்க சூனியம் செய்யப்பட்டவர்னு சொல்றாங்க, இப்படி எல்லாம் புறக்கணிக்கிறாங்களா? நீங்க பொறுமையா இருங்க. உங்களுடைய இறைவன் ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் பார்க்கக்கூடியவனா இருக்கான், அவன் உங்களை பாதுகாப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா ஃபுர்கானை நமக்கு இறக்கி அதுல தெளிவான விவரங்களையும் அல்லாஹ் தஆலா சொல்லி மறுத்து பேசக்கூடிய மக்களுக்கு இது பாக்கியம் இருந்த உன்னுடைய ரப்பு கிட்ட இருந்து வந்த வசனம், இது புனைந்து சொல்லப்பட்டது இல்ல அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி, இதை மறுக்கக்கூடியவர்களுக்கு நரகம் இருக்கு, அதனுடைய பேரிரைச்சல் அவங்க பார்ப்பாங்க, அது சீற்றத்தோடு அவர்களை பார்க்கும், அதுதான் அவர்களோட தங்குமிடங்கிறத சொல்லி, யார் இறையச்சத்தோடு வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு நிலையான சொர்க்கம், நிரந்தரமான சொர்க்கம், அதுல அவங்க தங்கி வாழ்றது அது நிரந்தரமா இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாக்குறுதி அதை அவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறதையும் அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். யார் வந்து அல்லாஹ்வை நிராகரிச்சு வாழ்றாங்களோ அவங்களையும் அவங்க எந்த யாரையெல்லாம் கடவுள் தன்னை பாதுகாக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தாங்களோ அவங்களையும் ஒன்றாக அழைத்து சொல்லி கூப்பிட்டு கேட்கும் போது அவங்க நிராகரிச்சிருவாங்க, மறுத்துட்டு போயிருவாங்க. ஆனா இவங்களுடைய தங்குமிடம் நிராகரித்ததனுடைய காரணமா நாசத்துக்கு ஆளாகி நரகத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா தெளிவா சொல்லக்கூடிய, பிரித்து காட்டக்கூடிய ஒரு வசனமா, ஒரு அத்தியாயமா இது இருக்குது. கடைசியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தூதர்கிட்ட சொல்றான், நபியே உங்களுடைய மறுத்து பேசக்கூடிய இந்த மக்களை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பணியை நீங்க செய்யுங்க, அதோட பொறுமையா இருங்க, நான் எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு உதவி செய்யறேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ இந்த பிரித்து காட்டக்கூடிய அழகிய இந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டு அதன் வழி நடக்கக்கூடிய பாக்கியவான்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கும் நாங்கள் எடுத்து வைத்து அவர்கள் புரிந்து கொண்டு அவர்களும் உன்னை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மக்களாகவும் நீ ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.